அத்தியாயம் 27. பைபிளை எப்படி வாசிப்பது? நீங்கள் பைபிளை படிப்பதில் புதியவராக இருந்தால், நான் உங்களிடம் நேர்மையாக இருக்கப் போகிறேன். முதலில் உங்களுக்கு கடினமாக இருக்கும். நான் இரட்சிக்கப்படுவதற்கும் இயேசுவில் என் விசுவாசத்தை வைப்பதற்கும் முன்பு நான் பைபிளில் என்ன படித்தேன் என்பதை புரிந்து கொள்ள மிகவும் சிரமப்பட்டேன். பிரசங்கிகளிடமிருந்து நான் கேட்ட போதனைகளை புரிந்து கொள்ளவும் சிரமப்பட்டேன். இப்போது பள்ளி மற்றும் கல்லூரியில் சிறந்து விளங்கிய ஒருவரிடமிருந்து இது வருகிறது. இதற்கு பைபிளில் ஒரு காரணம் இருக்கிறது. கடவுளின் வார்த்தையை படித்து புரிந்து கொள்வதற்கான உங்கள் திறனை தடுக்கும் ஒரு திரை என்று இது விவரிக்கப்படுகிறது. இதை அப்போஸ்தலன் பவுல் இந்த வசனங்களில் நமக்கு விளக்குகிறார். நம்முடைய நற்செய்தி மறைக்கப்பட்டிருந்தாலும் அது இறந்து கொண்டிருப்பவர்களுக்கு மறைக்கப்பட்டுள்ளது. கடவுளின் சாயலாயிருக்கிற கிறிஸ்துவின் மகிமையின் நற்செய்தியின் ஒளி அவர்களுக்கு பிரகாசிக்காதபடிக்கு இந்த உலகத்தின் கடவுள் அவிசுவாசிகளின் மனதை குருடாக்கியுள்ளார். 2 கொரிந்தியர் 4:3-4. நான் அதை ஒரு மாயை போல் கருதி வந்தேன். அந்த மேஜிக் ஐ மாயை படங்களில் ஒன்றை நீங்கள் எப்போதாவது பார்த்திருக்கிறீர்களா? நீங்கள் அதை சாதாரணமாக பார்த்தால் இது சீரற்ற வடிவங்கள் மற்றும் வண்ணங்களைக் கொண்ட ஒரு படம். ஆனால் நீங்கள் அதை பார்த்து சரியான வழியில் கவனம் செலுத்தினால் நீங்கள் ஒரு குளிர் 3 பரிமாண படத்தைக் காண்பீர்கள். முக்காடு அப்படித்தான். உங்கள் எதிரியான சாத்தான் நீங்கள் உண்மையை அறிந்து கொள்ள விரும்பவில்லை என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அவர் அடிப்படையில் உங்களை குருடாக்கினார். இந்த முக்காடு அணிந்திருக்கும் போது நீங்கள் பைபிளைப் படித்தால் நீங்கள் உண்மையில் அதை பெறப்போவதில்லை. இந்த கண்மூடித்தனத்தின் காரணமாக நீங்கள் பைபிளை படிக்கத் தொடங்குவதற்கு முன் இந்த முக்காட்டை தூக்கி நீங்கள் என்ன படிக்கிறீர்கள் என்பதை புரிந்து கொள்ள உதவும்படி கடவுளிடம் கேட்க வேண்டும். இந்த வேதாகமத்தில் இயேசு பேசுகிறார். அவரிடம் கேட்கும்படி மக்களை ஊக்குவிக்கிறார். கேளுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும். தேடுங்கள், கண்டடைவீர்கள். தட்டுங்கள், அது உங்களுக்காக திறக்கப்படும். கேட்கும் அனைவருக்கும் கிடைக்கும். தேடுபவர் கண்டடைகிறார். தட்டுகிறவனுக்குத் திறக்கப்படும். அல்லது அவனுடைய மகன் அவனிடம் ரொட்டி கேட்டால் அவனுக்கு கல்லைக் கொடுப்பவன் உங்களில் யார் இருக்கிறார்கள்? அல்லது மீனைக் கேட்டால் பாம்பைக் கொடுப்பது யார்?
பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல பரிசுகளை வழங்கத் தெரிந்திருந்தால், பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா தம்மிடம் கேட்பவர்களுக்கு நன்மையானவைகளைக் கொடுப்பது எவ்வளவு அதிகமாக இருக்கும். மத்தேயு 7:7-11. இந்த வசனத்தில் இயேசு எப்போதும் நம் இதயத்தின் கதவைத் தட்டுகிறார் என்று கூறுகிறார். நாம் அவரை உள்ளே அனுமதிக்க வேண்டும். இதோ நான் வாசலில் நின்று தட்டுகிறேன். ஒருவன் என் சத்தத்தைக் கேட்டு கதவைத் திறந்தால் நான் அவனிடத்தில் வந்து அவனோடும் அவனும் என்னோடும் உணவருந்துவேன். வெளிப்படுத்துதல் 3:20. கடவுள் உண்மையில் உங்களுக்கு உதவுவார். எல்லாவற்றிற்கும் மேலாக நீங்கள் அவரை அறிந்து கொள்ள வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். ஆனால் உங்களில் ஒருவருக்கு ஞானம் இல்லாதிருந்தால் அவர் கடவுளிடம் கேட்கட்டும். அவர் அனைவருக்கும் தாராளமாகவும் நிந்தையாகவும் கொடுக்கிறார். அது அவருக்கு கொடுக்கப்படும். ஜேம்ஸ் 1:5. இப்போது நீங்கள் ஏற்கனவே இயேசுவில் விசுவாசம் வைத்துள்ளீர்கள் என்றால், உங்களுக்கான சிறந்த செய்தி என்னவென்றால், கிறிஸ்துவுக்குள் திரை மறைந்துவிடும் என்று வேதம் சொல்கிறது. நீங்கள் இயேசுவில் விசுவாசம் வைக்கும்போது அது நீக்கப்பட்டது. பவுல் அதை எப்படி விவரிக்கிறார் என்பது இங்கே. ஆனால் அவர்களின் மனம் கடினப்படுத்தப்பட்டது. ஏனென்றால் இன்றுவரை பழைய உடன்படிக்கையை வாசிக்கும்போது அதே முக்காடு உள்ளது. ஏனென்றால் அது கிறிஸ்துவில் மறைந்து போகிறது. ஆனால் இன்றுவரை மோசேயை வாசிக்கும்போது அவர்களின் இதயத்தில் ஒரு முக்காடு கிடக்கிறது. ஆனால் ஒருவர் இறைவனிடம் திரும்பும்போதெல்லாம் முக்காடு அகற்றப்படுகிறது. 2 கொரிந்தியர் 3:14-16 வரை. நீங்கள் இயேசுவை நம்பினால் நீங்கள் இனி இருளின் திரையின் கீழ் வாழமாட்டீர்கள். இந்த வசனங்களில் அவர் இயேசுவைக் குறிக்கும் பல அடையாளங்களைச் செய்தார். அவர் அவர்களுக்கு முன்பாக பல அடையாளங்களைச் செய்தாலும் அவர்கள் அவரை நம்பவில்லை. ஏசாயா தீர்க்கதரிசியின் வார்த்தை நிறைவேறும். ஆண்டவரே, எங்கள் அறிக்கையை யார் நம்பினார்கள்? கர்த்தருடைய கரம் யாருக்கு வெளிப்படுத்தப்பட்டது? இந்த காரணத்திற்காக அவர்களால் நம்ப முடியவில்லை. ஏசாயா மீண்டும் சொன்னார், அவர் அவர்களின் கண்களை குருடாக்கி அவர்களின் இதயத்தை கடினப்படுத்தினார். அவர்கள் கண்களால் பார்க்கவும் இதயத்தால் உணரவும் திரும்பவும் நான் அவர்களை குணப்படுத்துவேன். ஏசாயா அவருடைய மகிமையைக் கண்டு அவரைப் பற்றி பேசும்போது இவைகளைச் சொன்னார்.
ஆயினும் கூட ஆட்சியாளர்களில் பலர் அவரை நம்பினர். ஆனால் பரிசேயர்களால் அவர்கள் அதை ஒப்புக்கொள்ளவில்லை. அதனால் அவர்கள் ஜெப ஆலயத்திலிருந்து வெளியேற்றப்பட மாட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் கடவுளின் புகழைக் காட்டிலும் மனிதர்களின் புகழ்ச்சியை விரும்பினர். இயேசு சத்தமிட்டு, என்னை விசுவாசிக்கிறவன் என்னில் அல்ல, என்னை அனுப்பினவரையே விசுவாசிக்கிறான் என்றார். என்னை பார்ப்பவர் என்னை அனுப்பியவரை பார்க்கிறார். என்னை விசுவாசிக்கிறவன் இருளில் இருக்காதபடிக்கு நான் வெளிச்சமாக உலகத்திற்கு வந்திருக்கிறேன். ஜான் 12:37 முதல் 46 வரை. நீங்கள் இயேசுவை விசுவாசித்தால் உங்களுக்குள் பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார் என்றும் அர்த்தம். பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உதவி செய்பவராகவும் எல்லாவற்றையும் நமக்கு கற்பிப்பவராகவும் இருப்பதை நாம் அறிவோம். எனவே நீங்கள் பைபிளை படிக்க உதவும்படி பரிசுத்த ஆவியிடம் கேட்கலாம். இந்த வேதத்தில் இயேசுவே பேசுகிறார். ஆனால் ஆலோசகர், என் பெயரால் தந்தை அனுப்பும் பரிசுத்த ஆவியானவர் எல்லாவற்றையும் உங்களுக்கு கற்பிப்பார். நான் உங்களுக்குச் சொன்ன அனைத்தையும் உங்களுக்கு நினைவூட்டுவார். ஜான் 14:26. இப்போது நாம் முக்காடு பற்றி பேசினோம். பைபிளை உண்மையில் எப்படி வாசிப்பது என்று பார்ப்போம். பைபிளில் ஒரு குறிப்பிட்ட வேதாகமத்தை நீங்கள் எவ்வாறு கண்டறிகிறீர்கள் என்பது இங்கே. ஜான் 3:16 போன்றவற்றை நமக்கு உதாரணமாக பயன்படுத்துவோம். பைபிளில் உள்ள புத்தகத்தின் பெயர் ஜான். பெருங்குடலுக்கு முன் உள்ள எண் 3 அத்தியாய எண். பெருங்குடலுக்குப் பின்வரும் எண் 16 வசன எண். எனவே நீங்கள் ஜான் அத்தியாயம் 3 மற்றும் வசனம் 16ஆம் புஸ்தகத்தை தேடுகிறீர்கள். எல்லா பைபிள்களிலும் ஒவ்வொரு புத்தகமும் தெளிவாக லேபிளிடப்பட்டு அத்தியாயங்கள் மற்றும் வசனங்கள் தெளிவாக எண்ணப்பட்டுள்ளன. ஏனெனில் தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி உலகத்தில் மிகவும் அன்பு கூர்ந்தார். ஜான் 3:16. சில சமயங்களில் இந்த புத்தகத்தில் நான் ஒரு வேதாகமத்தை குறிப்பிடுவதை நீங்கள் பார்ப்பீர்கள். மேலும் அது புதிய வாழ்க்கை மொழிபெயர்ப்பு அல்லது புதிய கிங் ஜேம்ஸ் பதிப்பு போன்ற கூடுதல் விளக்கத்தை கொண்டிருக்கும். இது வேதாகமத்திலிருந்து வந்த பைபிள் பதிப்பை குறிக்கிறது. நான் எப்போதும் மேற்கோள் காட்டும் உலக ஆங்கில பைபிளுக்கு பதிலாக நான் வேறு ஒரு மொழிபெயர்ப்பை தேர்ந்தெடுத்தேன். ஏனெனில் நான் வார்த்தை தேர்வு அல்லது இலக்கணத்தை விரும்பினேன். நீங்கள் எளிதாக புரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் விரும்பினேன். புதிய வாழ்க்கை மொழிபெயர்ப்பிலிருந்து ஜான் 3:16 எப்படி வாசிக்கிறார் என்பது இங்கே.
ஏனெனில் தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிற யாவரும் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி உலகத்தை மிகவும் நேசித்தார். ஜான் 3:16. புதிய வாழ்க்கை மொழிபெயர்ப்பு. பைபிளின் புத்தகங்கள் ஒரு தர்க்க ரீதியான பாணியில் தோன்றும் வகையில் ஒழுங்கமைக்கப்படவில்லை. அவை அகரவரிசையில் இல்லை. மேலும் அவை நிகழ்வுகள் நிகழும்போது காலவரிசைப்படியும் இல்லை. மாறாக அவை முதன்மையாக அவை இருக்கும் இலக்கிய வகைகளால் வரிசைப்படுத்தப்படுகின்றன. முதல் 5 புத்தகங்கள் மோசேயால் எழுதப்பட்டது. அடுத்த 12 புத்தகங்கள் சரித்திரம், பின்னர் 5 கவிதை புத்தகங்கள் உள்ளன. பழைய ஏற்பாட்டில் கடைசி 17 புத்தகங்கள் தீர்க்க தரிசனமாக கருதப்படுகின்றன. புதிய ஏற்பாட்டில் முதலில் நற்செய்தி மற்றும் வரலாற்று புத்தகங்கள் உள்ளன. பின்னர் அப்போஸ்தலன் பவுலின் எழுத்துக்கள் அடுத்ததாக உள்ளது. மேலும் இது மற்ற ஆசிரியர்களின் சில புத்தகங்களுடன் முடிவடைகிறது. பல பைபிள்களில் பைபிளின் முன் அல்லது பின்பகுதியில் படிக்கும் திட்டங்கள் அடங்கும். உதாரணமாக, காலவரிசைப்படி உங்களுக்கு புரியும் வகையில் பைபிளை படிக்க இவை உங்களுக்கு உதவும். பிரபலமான பைபிள் பயன்பாடுகளிலும் பைபிள் வாசிப்பு இணையதளங்களிலும் வாசிப்புத் திட்டங்களை நீங்கள் காணலாம். இதுபோன்ற ஆதாரங்களின் பட்டியலுக்கு எனது இணையதளமான பேரானந்தம் 911.com ஐ பார்க்கவும். புதிய ஏற்பாட்டில் உள்ள 4 சுவிசேஷ புத்தகங்களை படிப்பதன் மூலம் பைபிளில் உங்கள் பயணத்தைத் தொடங்க பரிந்துரைக்கிறேன். அதுவே மத்தேயு, மார்க்கு, லூக்கா மற்றும் யோவான் புத்தகங்கள். ஜான் எனக்கு மிகவும் பிடித்தவர். எனவே அதைத் தொடங்க உங்களை ஊக்குவிக்கிறேன். லூக்கா எனது அடுத்த தேர்வாக இருக்கும், ஏனெனில் இது படிக்கவும் புரிந்து கொள்ளவும் எளிதானது. உண்மையில் இயேசுவைப் பற்றி எடுக்கப்பட்ட பல திரைப்படங்கள் லூக்கா புத்தகத்தில் உள்ள உரையை பின்பற்றுகின்றன. நீங்கள் இங்கே தொடங்குவதற்கான காரணம் என்னவென்றால், முதலில் நீங்கள் இயேசுவை அறிந்து கொள்ள வேண்டும். இயேசு யார் என்று நீங்கள் சொல்வதுதான் வாழ்க்கையில் முக்கியமான முடிவு. அந்த நற்செய்தி புத்தகங்கள் இயேசுவின் பிறப்பு, வாழ்க்கை, இறப்பு மற்றும் உயிர்த்தெழுதல் பற்றிய கணக்கு. இயேசு உங்களை எவ்வளவு நேசிக்கிறார் என்பதையும் உங்கள் பாவங்களிலிருந்து உங்களை காப்பாற்ற அவர் இறந்தார் என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். இதைப் படித்த பிறகு நீங்கள் நம்புவதைப் பற்றி முடிவெடுக்க நீங்கள் முழுமையாக தயாராகிவிடுவீர்கள். நீங்கள் சுவிசேஷ புத்தகங்களைப் படித்த பிறகு அடுத்து என்ன படிக்க வேண்டும் என்பது உங்கள் விருப்பம்.
பரிசுத்த ஆவியானவர் உங்களை வழிநடத்தட்டும். நீங்கள் மீதமுள்ள புதிய ஏற்பாட்டு புத்தகங்களைப் படித்து முடிக்கலாம் அல்லது தொடக்கத்திற்குச் சென்று ஆதியாகமம் தொடங்கி முழு பழைய ஏற்பாட்டையும் படிக்கலாம். புரிந்து கொள்ள கடினமாக இருக்கும் ஒரு வசனத்தை நீங்கள் சந்தித்தால், முதலில் ஜெபித்து அதை புரிந்து கொள்ள உங்களுக்கு உதவும்படி பரிசுத்த ஆவியிடம் கேளுங்கள். பின்னர் வசனத்தை வேறு மொழிபெயர்ப்பில் படியுங்கள். இதற்கு ஒரு பைபிள் பயன்பாடு சிறந்தது, ஏனெனில் நீங்கள் வழக்கமாக இரண்டு மொழிபெயர்ப்புகளை அருகருகே காட்டலாம். எனவே நீங்கள் புதிய கிங் ஜேம்ஸ் பதிப்பு மற்றும் புதிய லிவிங் மொழிபெயர்ப்பு பதிப்பை அருகருகே வைத்திருக்கலாம். இந்த சிறிய தந்திரம் பைபிளை புரிந்து கொள்ள உங்களுக்கு உதவும். சில நேரங்களில் இது குறிப்பிட்ட சொற்கள் அல்லது வாக்கிய அமைப்புகளில் நாம் சிக்கிக் கொள்கிறோம். மேலும் அதை சொற்கள் அல்லது சற்று வித்தியாசமாக ஒழுங்கமைப்பதை பார்ப்பது எல்லா வித்தியாசங்களையும் ஏற்படுத்துகிறது. நான் முதன் முதலில் பைபிளை படித்து கடவுளைப் பற்றியும் இயேசுவைப் பற்றியும் கற்றுக்கொள்ள ஆரம்பித்தபோது எனக்கு நிறைய கேள்விகள் இருந்தன. என்னிடமுள்ள கேள்விகளுக்கு விடையளிக்கும் வேதவசனங்களைப் படிப்பது எனக்கு பிடித்திருந்தது. பெரும்பாலான பைபிள்கள் பின்புறத்தில் ஒரு குறியீட்டைக் கொண்டுள்ளன. இது ஒரு ஒத்திசைவு என்று அழைக்கப்படுகிறது. ஒரு தலைப்பின் அடிப்படையில் வேதவசனங்களைத் தேட இதை பயன்படுத்தலாம். நீங்கள் அன்பைப் பற்றிய ஒரு வேதாகமத்தை வாசித்து உண்மையில் நேசிப்பதன் அர்த்தம் என்ன என்பதை நன்கு புரிந்து கொள்ள விரும்புகிறீர்கள் என்று வைத்துக்கொள்வோம். சரி, அந்த குறியீட்டிற்குச் சென்று காதல் என்ற வார்த்தையை பாருங்கள். அந்த வார்த்தை அல்லது தலைப்பைக் கொண்ட வேதவசனங்களின் பட்டியலைப் பெறுவீர்கள். பின்னர் நீங்கள் மேலும் படிக்கலாம். நீங்கள் பைபிள் பயன்பாட்டை பயன்படுத்துகிறீர்கள் என்றால் தேடல் அம்சம் இதற்கு சிறந்தது. தேடல் பெட்டியில் காதல் என்று தட்டச்சு செய்யவும். நீங்களே எளிதாக இருங்கள் மற்றும் உங்களுக்கு கடினமான நேரம் இருந்தால் விரக்தியடைய வேண்டாம். பைபிள் கடவுளுடைய வார்த்தை என்பதை நினைவில் கொள்ளுங்கள். கடவுள் எல்லையற்றவர். அவர் நித்தியமானவர் என்பதால் கடவுளைப் பற்றி கற்றுக்கொள்வதில் நாம் நித்தியத்தை செலவிட முடியும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். ஒவ்வொரு நாளும் நீங்கள் பைபிளை படிக்கும்போது அதில் இருந்து புதிய புரிதலை பெறுவீர்கள். அப்படியே இருங்கள். பைபிளைப் பற்றிய இந்த சுருக்கமான அறிமுகம் கடவுள் உங்களுக்காகவே இதை எழுதினார் என்பதை உணர உங்களுக்கு உதவியிருக்கும் என்று நம்புகிறேன். நீங்கள் ஒரு காதல் கடிதம் போல அதை பொக்கிஷமாக வைத்துக் கொள்ளுங்கள், ஏனென்றால் அது சரியாகவே இருக்கிறது.
நான் உமக்கு விரோதமாக பாவஞ்செய்யாதபடிக்கு உமது வார்த்தையை என் இருதயத்தில் மறைத்துக் கொண்டேன். கர்த்தாவே, நீ பாக்கியவான். உமது சட்டங்களை எனக்கு போதித்தருளும். நான் உமது கட்டளைகளைத் தியானித்து உமது வழிகளைச் சிந்திப்பேன். உமது சட்டங்களில் நான் மகிழ்ச்சியடைவேன். உங்கள் வார்த்தையை நான் மறக்க மாட்டேன். உமது திருச்சட்டத்தில் உள்ள அதிசயங்களை நான் காண்பதற்கு என் கண்களைத் திற. சங்கீதம் 119, 11 முதல் 12, 15 முதல் 16, 18. 27.1 பைபிள் மொழிபெயர்ப்புகள். பைபிளின் பல மொழிபெயர்ப்புகளும் பதிப்புகளும் இருப்பதால் நீங்கள் எதை படிக்க வேண்டும் என்று உங்களுக்கு எப்படித் தெரியும்? ஆங்கிலத்தில் பைபிளின் முதல் மொழிபெயர்ப்புகள் கிறிஸ்துவுக்குப் பின் 8ஆம் நூற்றாண்டிலேயே பதிவாகியுள்ளன. ஆங்கில விவிலிய நூல்களின் ஆரம்பகால பிரதிகள் கிறிஸ்துவுக்குப் பின் 10ஆம் நூற்றாண்டு ஆகும். முழு பைபிளின் முதல் பெரிய ஆங்கில மொழிபெயர்ப்புகளில் ஒன்று கிறிஸ்துவுக்குப் பின் 14ஆம் நூற்றாண்டில் ஜான் விக்லிஃப் என்பவரால் செய்யப்பட்டது. அவரது மொழிபெயர்ப்பு பைபிளின் லத்தீன் வல்கேட் பதிப்பை அடிப்படையாகக் கொண்டது. பின்னர் 1535இல் கவர்டேல் பைபிள் வெளியிடப்பட்டது. இது அசல் கிரேக்கம், ஹீப்ரு மற்றும் அராமிக் நூல்களின் அடிப்படையில் நவீன ஆங்கிலத்தில் முழு பைபிளாகவும் இருந்தது. அது சரிதான். இந்த பைபிள் மொழிபெயர்ப்பின் மொழிபெயர்ப்பிலிருந்து மொழிபெயர்க்கப்படவில்லை. இது மூல நூல்களிலிருந்து மொழிபெயர்க்கப்பட்டது. இந்த பைபிள் எதிர்கால ஆங்கில மொழிபெயர்ப்புகளுக்கு அடித்தளம் அமைக்கும். பைபிளின் கிங் ஜேம்ஸ் பதிப்பு முதலில் 1611இல் வெளியிடப்பட்டது. இது கவர்டேல் பைபிள் போன்ற பிரபலமான மொழிபெயர்ப்புகளை பயன்படுத்தி கட்டப்பட்டது. இன்று நாம் பயன்படுத்தும் கிங் ஜேம்ஸ் பதிப்பு பல திருத்தங்களிலிருந்து அசல் ஒன்றுக்கு வருகிறது. கடைசி திருத்தம் 1769இல் நிகழும். கிறிஸ்துவுக்குப் பின் 20ஆம் நூற்றாண்டில் பைபிளின் கூடுதல் ஆங்கில பதிப்புகள் வெளியிடப்பட்டன. புதிய சர்வதேச பதிப்பு 1978இலும் புதிய கிங் ஜேம்ஸ் பதிப்பு 1982இலும் வெளிவந்தது. இன்று பைபிளின் நூற்றுக்கணக்கான பதிப்புகள் கிடைக்கின்றன. மேலும் எது சிறந்தது என்பதை தீர்மானிப்பது மிகவும் கடினமாக இருக்கலாம். சில மொழிபெயர்ப்புகள் அசல் உரையிலிருந்து வார்த்தைக்கு ஒரு வார்த்தை மொழிபெயர்ப்பில் கவனம் செலுத்துகின்றன. மற்றவை அசல் உரையிலிருந்து உள்நோக்கம் அல்லது அர்த்தத்தை மொழிபெயர்ப்பதில் கவனம் செலுத்துகின்றன.
இரண்டு வகையான பைபிள்களிலிருந்தும் வாசிப்பது உதவியாக இருப்பதாக பெரும்பாலான மக்கள் கருதுகின்றனர். அந்த வழியில் நீங்கள் உரையை நன்கு புரிந்து கொள்வீர்கள். வார்த்தைக்கான வார்த்தை மொழிபெயர்ப்புகளில் தி கிங் ஜேம்ஸ் பதிப்பு, நியூ கிங் ஜேம்ஸ் பதிப்பு, ஆங்கில தரநிலை பதிப்பு, நியூ அமெரிக்கன் ஸ்டாண்டர்ட் பைபிள் மற்றும் உலக ஆங்கில பைபிள் ஆகியவை அடங்கும். சிந்தனை மொழிபெயர்ப்புகள், புதிய வாழ்க்கை மொழிபெயர்ப்பு, வாழும் பைபிள் மற்றும் செய்தி பைபிள் ஆகியவை அடங்கும். நடுவில் இருக்கும் பதிப்பை நீங்கள் படிக்க விரும்பினால் புதிய சர்வதேச பதிப்பை முயற்சிக்கவும். கடவுளுடைய வார்த்தையை தெளிவாக மாற்றுவதை நோக்கமாகக் கொண்ட மொழிபெயர்ப்புகளை தவிர்க்கவும். இவை பேய் தூண்டுதலால் கடவுளின் வார்த்தையை மாற்றி திரித்து உங்களை ஏமாற்றி விடுகின்றன. கடவுளுக்கான அனைத்து ஆண் பிரதிபெயர்களையும் பெண் அல்லது பாலின நடுநிலை பிரதிபெயர்களால் மாற்றிய பைபிள்கள், பைபிளுக்கு சொந்தமானது என்று நான் முன்பு பட்டியலிட்ட புத்தகங்களிலிருந்து புத்தகங்கள் அல்லது வேதாகமங்களில் ஏதேனும் ஒன்றை தவிர்த்துவிட்ட பைபிள்கள், பாவமான நடத்தையை மன்னிக்கும் பைபிள்கள் ஆகியவை இதில் அடங்கும். அரசியல் ரீதியாக சரியானவை, இயேசுவின் வார்த்தைகளை உள்ளடக்காத பைபிள்கள் மற்றும் வேதாகமமாக கருதப்படாத கூடுதல் புத்தகங்களை உள்ளடக்கிய பைபிள்கள் என மறுபதிப்பு செய்யப்பட்டுள்ளது. நான் தனிப்பட்ட முறையில் நியூ கிங் ஜேம்ஸ் பதிப்பு மற்றும் புதிய வாழ்க்கை மொழிபெயர்ப்பு பதிப்புகளை அதிகம் படித்தேன்.